தமிழ்நாடு அரசு பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கு வரி உயர்வு செய்ய வேண்டும் என்று ஒரு அரசாணை வெளியிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியிடப்பட்ட அரசாணையின் அடிப்படையில் மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் இந்த மூன்று நகர்ப்புற உள்ளாட்சியிலையும் தமிழ்நாடு முழுவதும் சொத்துக்களுக்கான வரி, சொத்து வரி அல்லது வீட்டு வரி, கட்டிடங்களுக்கான வரி என்ற முறையில கடுமையான உயர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மிகப்பெரிய அதிருப்தியை தமிழ்நாட்டிற்குரிய நகர்ப்புற வாழ் மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இதை எவ்வாறு எதிர்கொள்வது, எப்படி சரி செய்வது என்பது குறித்து ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதும் அதை நியாயமான முறையில் பரிசீலித்து சரி செய்ய வேண்டியதும் தமிழ்நாடு அரசாங்கத்தின் உள்ளாட்சித்துறை அமைச்சகத்தின் பொறுப்பு என்று கருதுகிறோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் இப்போ இப்பொழுது உயர்த்தப்பட்டிருக்கிற இந்த சொத்து வரி என்பது வீட்டுக்கான சொத்து வரிகள் நூறு சதவீதமும், வணிக பயன்பாட்டிற்கு இருநூறு சதவீதமும், தொழிற்கூடங்களுக்கு நூத்தி ஐம்பது சதவீதமும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஆயிரம் ரூபாய் சொத்து வரி இருக்கக்கூடிய ஒரு வீட்டிற்கு இப்பொழுது இரண்டாயிரம் ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஆயிரம் ரூபாய் ஒரு தொழிற்சாலைக்கு வரி இருக்குமானால் இப்பொழுது அது இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு உயர்த்தியிருக்கிறார்கள். அதே போல வணிக பயன்பாடு என்று சொன்னால் ஆயிரம் ரூபாய் வரி செலுத்தி கொண்டிருந்தார்கள் என்றால் இப்பொழுது அது மூவாயிரம் ரூபாய் வணிக பயன்பாட்டிற்கான வரியை உயர்த்தியிருக்கிறார்கள். அதல்லாமல் ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஆறு சதவீதம் அந்தந்த மன்றங்களின் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளிடம் கேட்காமலேயே, ஒப்புதல் பெறாமலேயே தமிழ்நாட்டில் ஆறு சதவீத வரி உயர்வு என்பது இயல்பாக உயர்த்தப்பட்டு வருகிறது. இதுவும் மக்கள் மனதிலே மிக கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. கோயமுத்தூர் மாநகராட்சி போன்ற பகுதிகளில சமீபத்தில் ட்ரோன் கேமரா என்ற வகையில சேட்டிலைட் மூலமாக இயக்கப்படும் இந்த கேமராவின் மூலமாக சொத்துக்கள் எந்த நிலைமையில் இருக்கிறது என்பதை கண்டறிந்து பரப்பு அதிகப்படுத்தியிருந்தாலோ அல்லது கட்டிடத்தின் உயரத்தை அதிகப்படுத்தி இருந்தாலோ இவைகளெல்லாம் சரியாக துல்லியமாக கணக்கிட்டு அந்த கேமரா மூலம் கண்டறிந்து வரி உயர்வை செய்யலாம் என்ற ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில மாநகராட்சியில ஒவ்வொரு வீட்டிற்கும் இப்படியான உயர்வுகளை இந்த ட்ரோன் கேமரா மூலம் செய்வதற்கு நோட்டீஸ்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதுவும் மக்கள் மனதிலே அச்சத்தை, அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை எவ்வாறு சரி செய்வது என்று மக்களும் அரசியல் இயக்கங்களும் ஆளும் தரப்பினரும் அதிகார வர்க்கமும் இணைந்து சிந்தித்து தீர்வு காண வேண்டும் என்பது இன்றைய காலத்தினுடைய கட்டாயம் என்று கருதுகிறோம். இதில் மிக குறிப்பாக இந்த நகர்ப்புற பகுதிகளில, குறிப்பாக மாநகராட்சி பகுதிகளில அடிப்படை சொத்து வரி என்ற ஒரு வரியை விதிக்கிறார்கள். முதலில் உதாரணத்திற்கு ஒரு ரூபாய் இருபத்தி ஐந்து காசு சதுரடிக்கு இருந்த அடிப்படை சொத்து வரியை ஒரு ரூபாய் எழுபத்தைந்து காசு என்று உயர்த்திருக்கிறார்கள். இந்த அடிப்படை சொத்து வரி அதனுடன் சேர்த்து பல்வேறு கணக்குகளை போட்டு வரி உயர்வு என்பது மிக கடுமையாக இருப்பதை மக்கள் அனுபவபூர்வமாக தெரிந்து கொண்டு இப்பொழுது எதிர்க்க தொடங்கியிருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமாக நகரத்தை நான்கு பிரிவுகளாக பிரிக்கிறார்கள். அதில் ஏ பிரிவு, பி பிரிவு, சி பிரிவு, டி பிரிவு என்று பிரித்திருக்கிறார்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அடிப்படை வரியை விதிக்கிறார்கள். இந்த அடிப்படை வரியோடு சேர்த்து நூலகத்திற்கான வரியை இணைத்து கணக்கீடு செய்து அத்துடன் வாடகை வருவாய் மதிப்பையும் இணைத்து வரி உயர்வை கணக்கிடுவதனால் மக்கள் என்னடா நூறு சதவீதம் என்று சொன்னார்கள், இப்பொழுது இருநூறு முன்னூறு சதவீதம் வீட்டிற்கே வருகிறது என்று தங்களுடைய அதிருப்தியை கூறுகிறார்கள். இது உடனடியாக சரி செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால் மக்கள் மத்தியிலே இந்த வரி உயர்வுகள் அரசு என்னதான் சிறந்த முறையிலே செயல்படுவதாக விளம்பரப்படுத்திக் கொண்டாலும் அல்லது ஏராளமான சலுகைகளை தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்குவதாக கூறிக்கொண்டாலும் மக்கள் மத்தியிலே இந்த சொத்து வரி உயர்வு என்பது அதிருப்தியைத்தான் ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை நேரடியாக இன்றைக்கு நாம் உணர்கிறோம். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களே இவைகளெல்லாம் எதிர்த்து போராட வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த மாநகராட்சி அதிகாரிகள் கணக்கிடுகிற முறைக்கும் தீர்மானத்தை முன்மொழிந்து அதை புரிந்து கொண்டு நிறைவேற்றுவதற்கும் இடையில சில முரண்பாடுகள் இருப்பதையும் இந்த சொத்து வரி விதிப்பிலே பார்க்க முடிகிறது. ஆக முழுமையான விவாதத்தை சொத்து வரி விதிக்கிற போது விவாதித்து அந்த பொருளின் மீது தகுந்த முடிவை எடுக்கவில்லையோ என்ற கருத்து மக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கிறது. மறுசீராய்வு செய்ய வேண்டியது என்பது இப்பொழுது காலத்தின் தேவை என்று கருதுகிறோம். அந்த வகையில சொத்து வரியை நாம் எவ்வாறு மறுசீரமைப்பு செய்வது என்பது குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். மிக குறிப்பாக ஏ பகுதி என்று சொல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைகள், பெரிய நகர்ப்புற கட்டமைப்புகள், நாற்பது அடி, ஐம்பது அடி, அறுபது அடி, எண்பது அடி சாலைகள், போக்குவரத்து நிறைந்த சாலைகளிலே ஏ பிரிவில எத்தகைய முறையை கையாள்வது என்பதும், பி என்று சொல்லக்கூடிய மாநில நெடுஞ்சாலை, மாநகர சாலைகளிலே போக்குவரத்தும் இருக்கக்கூடிய மாநகர சாலையில எப்படியான வரியை விதிப்பது என்பது குறித்தும், குடியிருப்பு பகுதிகளிலே சி பிரிவு என்று இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளுக்கு கணக்கிடுகிற முறை குறித்தும், மிக குறிப்பாக ஒரு ஆம்புலன்ஸ் வண்டியோ ஒரு ஃபயர் சர்வீஸ் வண்டியோ செல்ல முடியாத சந்துகளை கூட இன்றைக்கு பி பிரிவிலே சேர்த்து மிக கடுமையான வரி உயர்வை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதன் விளைவு மக்கள் மத்தியில மிகுந்த அதிருப்தி இருப்பதை பார்க்கிறோம். ஆகவே இந்த வரி சீராய்வு செய்ய வேண்டுவது என்பது இன்றைக்கு மிக மிக அவசியமாக இருக்கிறது. அனைவரும் இணைந்து இந்த வரி சீராய்வு வரி சீராய்வு குறித்து சிந்திக்க வேண்டும். தகுந்த ஆலோசனைகளை பெறுவதற்கு அனைத்து கட்சிகளும், மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இது குறித்து நிச்சயமாக விவாதித்து தீர்வு காண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.